Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
பாரா, உனக்கு ஒரு திமிர் வரணும் டேய். ஒரு நாள் உண்மையிலே, ஏய், யார் தெரியுமாடா நம்ம உலகத்தின் முதல் கடற்படை கண்ட அரசேந்திர சோழனின் பேரனும் பேத்திகளும்டா. நெய்தல் படை என்ற ஒன்றை காட்டுறேன் பாடுற. நெய்தல் படை பாத்துக்க. டேய், அங்க போடா. நீ ஆத்தால போய் அக்கா தங்கச்சி சாகிறத தாலி இருக்கிறத வேடிக்கை பார்த்த. நான் வந்திருக்கிறது என் அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறது இல்ல, தாலி அறுத்தவன் தலைய இருக்க வர்றேன். நீ இந்த சேத்த மயிரெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. குஜராத் மீனவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செய்கிறது. இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி கொண்டு போய் தடுத்து அந்த மீனவனை மீட்டு கொண்டு வருகிறது. அப்படி ஒரு செயலை இந்த கடலுக்குள் என் மீனவ சொந்தங்களை சிங்களன் சிறைபிடிக்கும் போதோ, என் படகை பறிக்கும் போதோ, எங்களை சுட்டுக் கொல்லும் போதோ தடுத்து பாதுகாத்தது என்ற செய்தியை நீங்கள் கேட்டதுண்டா, பார்த்ததுண்டா? பாருங்கள், எத்தனை 800க்கு 840க்கு மேற்பட்ட உயிர்கள். இந்த காட்சியை பாருங்கள் என் உடன் பிறந்தார்களே. 12 நம் உடன் பிறந்தார்களே, நம் அண்ணன் தம்பிகளை ஒரே சங்கிலியில் பூட்டி இழுத்து கொண்டு போய் எவ்வளவு அவமதிக்கிறான் என்பதை நீங்கள் பாருங்கள். எவ்வளவு 12 பேரை இங்கே பாருங்கள். மொட்டை அடிக்கிறான், மொட்டை அடிக்கிறான். இந்த மொட்டை அடிப்பது எனக்கல்ல அவமானம், இந்த நாட்டை ஆள்கிற தலைவர்களுக்கு அவமானம், இந்த இனத்திற்கு அவமானம், இந்த நாட்டை ஆளுகிற பிரதமர் முதல்வர்களுக்கு ஏற்படுத்திய அவமானம். உன் நாட்டின் குடிமகனை இன்னொரு நாடு தலைமுடியை வலித்து அவமதிக்குது என்றால் அது உங்களுக்கான அவமதிப்பு இல்லையா? இந்த நாட்டுக்கான அவமதிப்பு இல்லையா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திங்க. இந்த படகை பறித்து கொண்டு போய் பல லட்சக்கணக்கான அந்த விலை மதிப்புள்ள அந்த படகை பறித்துக் கொண்டு, என் மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த படகை பறித்துக் கொண்டு போய் அரசுடைமாக்கி ஏலம் விடுகிறது சிங்கள அரசு. இன்னும் எத்தனை காலத்திற்கு எங்களை சிறைப்படுத்தி எல்லை தாண்டி வருகிறான், எல்லை தாண்டி வருகிறான். ஏதோ மீனவர்கள் எம் இன சொந்தங்கள் சிங்களர்களின் கடற்பரப்பில் மீனை திருட வந்தது போல திரும்ப திரும்ப அந்த குற்றச்சாட்டை வைத்து எங்களை சிறைபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது இந்திய கடற்படை. இங்கே பாருங்கள், இது சென்னை மெரினா கடற்கரையில் இந்த விண்வெளியில் வித்தை காட்டுகிறது இந்திய ராணுவம். தன்னுடைய வானூர்தி வலிமையை காட்டுது, விண்படை வலிமையை அப்படியே குட்டிக்காரன் அடிக்குது, வித்தை காட்டுது. இதையெல்லாம் 15 நாளுக்கு ஒரு தடவை கடலுக்குள்ள காட்டியிருந்தால் சிங்களன் எங்களை தொட பயந்திருப்பான். இந்த விண்வெளி வித்தையில 15 பேர் செத்து போனான். அந்த செத்தவனுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்கல. புரியுதா? இந்த வித்தையை பாரு எப்படி டைவ் அடிக்குதுன்னு பாரு. டேய் பாரு, அடிக்குது பாரு. இதெல்லாம் நல்லா காட்டும்டா, எப்படி வித்தை காட்டுது பாரு.
எப்படி இவ்வளவு இவ்வளவு வலிமையை வச்சுக்கிட்டு சொந்த நாட்டு மக்களை அவன் கைது பண்றான், சிறை பிடிக்கிறான், வேடிக்கை பார்க்குது. எப்படி? அப்போ குரங்கணியில தீ பிடிச்சி செத்தான் இந்த வித்தக்காரன் வரல. இங்க பாரு, ஓகி புயல்ல மிதக்கிறவன் யாருன்னு வர்றா, 200 பேர் செத்து மிதந்தோம், காப்பாத்த வரல இந்த கடற்படை. செத்து போன பிணத்தை அதை எடுத்து கொடு, நாங்க எங்க முறைப்படி மரியாதையோட அடக்கம் பண்ணிக்கிறோம். அப்ப வரல, அப்ப வரல. ஏன்? செத்தவன் தமிழன் வரல. இப்ப எனக்கு என்ன வழி இருக்கு கடைசியா? என் கடலை, இந்த கப்பல் நிக்குதுடா, என் கடலை காப்பாத்த அல்ல, என் கடலோடி மக்களை, என் மீனவ மக்களை காப்பாத்த அல்ல. நீ நன்றாக தெரிந்து கொள், 840 மீனவன் கொல்லப்பட்டிருக்கான், இத்தனை பேர் சிறைபிடிக்கப்பட்டிருக்கான். ஒரே ஒரு மகன் எங்கள் தலைவன் தமிழீழ மண்ணிலே தன் படையோடு நிற்கிற போது ஒரு மீனவனை சிங்களம் தொடல. அப்பது யார்? என் இனத்தின் குல தெய்வமடா என் தலைவன் பிரபாகரன், என் இனத்தின் காவல் அரண், காவல் தெய்வம் என்பதை தமிழ் இளம் தலைமுறைன்னு புரிஞ்சுக்கணும். இப்ப அவன் இல்ல, தொட்டு தொட்டு பாக்குறான், எழுதி வச்சுக்க, அவன் பிள்ளை இங்க நிக்கிற. ஒரு நாள் இதே ஆட்டத்தை நான் காட்டுவேன் உனக்கு, இதே ஆட்டத்தை நான் காட்டுவேன். தம்பி போடு, என்னாச்சு? நீட்டி வச்சிருக்கியா? போடா டே, போடா, போடு போடு. இங்க பாரா, உன் உடன் பிறந்தானுக்கு, நீ பெற்ற பிள்ளைக்கு எனக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு, என்னுடைய ராணுவம் என்னை காப்பாத்தல, என் மக்களை என் கடலை காப்பாத்தல. நீ கோஸ்ட் கார்டுன்னு போட்ட அது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு. உன்னுடைய ரோந்து படை, உன்னுடைய கடலோர காவல் படையெல்லாம் பத்தல. இப்ப பிரபாகரமாக என்ன செய்யறேன்? நெய்தல் படை என்ற ஒன்றை காட்டுறேன். பாடுற நெய்தல் படை பாத்துக்க, இந்த நெய்தல் படை காட்டுறேன். இந்த நெய்தல் படை எல்லாம் சொல்லுவான், ஏ என்ன நெய்தல் படுறேன்னு. டே அங்க போடா, நீ ஆத்தால பையன் அக்கா தங்கச்சி சாகிறத தாலி இருக்கிறத வேடிக்கை பார்த்த. நான் வந்திருக்கிறது என் அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறது இல்ல, தாலி அறுத்தவன் தலைய இருக்க வர்றேன். நீ இந்த சேத்த மயிரெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. இங்க பாரு, இங்க பாரு, நெய்தல் படை காட்டுறேன். பலாயிரக்கணக்கில் மீனவர்களை எடுக்கிறேன். எங்க வேற யாருக்கும் வேலை இல்ல. நெய்தல் படையிலே மீனவர்களுக்கு கல்வி தகுதியெல்லாம் கேட்கல. படகோட்ட தெரியுமா, நீச்சல் தெரியுமா, வா படைக்கு பயிற்சி கொடுக்குறோம். எப்படி? உலகத்தில் சிறந்த பயிற்சி கொடுக்குறோம். கருவியை கையில கொடுக்குறோம். போடா மீனை பின்னாடியே போடா. அவன் தொட்டா தூக்குடா தூக்குடா தூக்குடா.
பாரா, சர்வதேச பிரச்சனையா மாத்திரண்டா. இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து கத்துற மகனை யாரும் கணக்கில் எடுக்கல. கூண்டுக்குள் இருந்து இந்த சேவல் கூவுவதால் நீ கணக்கில் எடுக்கல. விரைவிலே கூரை மேல ஏறி கூவுவேன், உலகம் என்னை திரும்பி பார்க்கும். இதே பிரச்சனைக்கு எனக்கிட்ட பேச நீ வருவ, நான் வர வைப்பேன். இல்ல நான் பிரபாகரன் மகன்ல, நீ எழுதி வச்சுக்க. நீ பாரு, நீ இது பாரு, பாரு, உனக்கு ஒரு திமிர் வரணும். டேய், ஒரு நாள் உண்மையிலே யார் தெரியுமாடா, நம்ம உலகத்தின் முதல் கடற்படை கண்ட அரசேந்திர சோழனின் பேரனும் பேத்திகளும்டா. கடற்படை கண்ட பெருமாவீரன் பிரபாகரனின் பிள்ளைகள். ஏய், இன்னைக்கு தாண்டா அது இந்திய பெருங்கடல் வாங்கிப்பின்றான், அது சோழன் லேக்கடா. படகோட்டி விளையாடிட்டு இருந்திருக்காண்டா நம்ம பாட்டன் அரசேந்திரன், அவன் பிள்ளைகள்டா நம்ம. கட்டம்டா நெய்தல் படைய. கட்டம். இப்ப என்ன தெரியுமா, அம்மாவோட கொஞ்சம் பேசிக்கிறேன். அம்மா, எங்கள் கடலம்மா, உன் பிள்ளைகள் எங்களின் பிழை பொறுப்பாயா தாயே, பிழை பொறுப்பாயா. நீ எங்களுக்கு உப்பு தந்தாய், உணவு தந்தாய், உயிர் காற்றாய் மூச்சும் தந்தாய். உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்றோம். உப்பிட்டு உணவு தந்த உயிர் தந்த உன்னை உயிராக போற்ற மறந்தோம் அம்மா, மன்னிப்பாயா, மன்னிப்பாயா. முத்து தந்தாய், பவளம் தந்தாய், சத்துள்ள மீன்கள் வகை வகையாய் வாரி தந்தாய், நண்டு தந்தாய், ஆமை தந்தாய், சுறா எறா எல்லாம் தந்தாய், என்னென்னவோ அள்ளி தந்தாய். எண்ணி சொல்ல ஒன்றா ரெண்டா என் தாயே, என் தாயே, நீ மழையா எங்களுக்கு குடிக்க நீர் தந்தாய், உன்னை குப்பை மேடாக்கினோம். குளிக்க நீர் தந்தாய், நாங்கள் குளித்தோம், உன்னை அழுக்காக்கினோம். என் அம்மா, உன்னை உயிராய் போற்ற மறந்தோம் அம்மா. பாரு, அவதான் எல்லாம் தந்தா, வகை வகையா மீன் தந்தா, நண்டு தந்தா, ஆமை தந்தா, சொரா எறா எல்லாம் தந்தா. சொல்றதுக்கு ஒண்ணு ரெண்டு இல்லடா, எல்லாம் தந்தா. என்னென்னவோ தந்தாய் தாயே, உன்னை நாங்கள் மறந்தோம், மன்னிப்பாயான்னு கேட்கிறான். நீ மழையாய் வந்து குடிக்க நீர் தந்தாய், உன்னை குப்பை மேடாக்குனா ஆக்கியிருக்கான் பாரு. குளிக்க நீர் தந்தாய், குளித்தான், ஒன்ன அழுக்காக்கிட்டான். இந்த வாரம் எப்படி அழுக்காக்கியிருக்கேன் பாரு, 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 பாரு.
இது என்ன சொல்றான்? இந்த நானிலம் செழிக்க அருவியாய் ஆறாய் ஓடையாய் ஓடி வந்தாய். ஆலை கழிவையும் சாயக்கழிவையும் அதில் கலந்து உன்னை சாக்கடை ஆக்கினோம் தாயே, சாக்கடை ஆக்கினோம். ஆக்கியிருக்கேன், பாத்துக்க பாத்துக்க. ஏன்னா படம் பார்த்து படம் பார்த்து கெட்டு போனா இந்த படம் பார்த்தா திருந்து. அன்னையே அன்னையே, நீ அமுத பால் ஊட்டினாய். அதை அறிந்திக் கொண்டே, அந்த பாலை அறிந்திக் கொண்டே உன் வாயிலே நாங்கள் நஞ்சை ஊட்டினோம். இந்தவர் எப்படி நஞ்சை ஊத்திருக்கா பாரா, டேய் பாரா. மனிதனை மனிதனே அழிக்க ஆயுதங்கள் பல செய்தோம், அணுகுண்டுகளும் செய்தோம். அது வெடிக்குதா இல்லையா என்று என் அம்மா உன்மேல வீசித்தான் சோதனை செய்தோம். எது செஞ்சாலும் கர்மம் முடிச்சவன் வெடிக்குதானா அவ தலையில தான் போடுவான். இந்த மாதிரி போடுறான் பாருடா, பாடுறாடே பாடுறா. இந்த பாவம் உன்னை சும்மா விடாது பாரு. உன் நெஞ்சில் வீசித்தானே சோதனை செய்தோம் தாயே. ஆறு வறண்டது, ஏரி வறண்டது, குளம் வறண்டது, குட்டை வறண்டது, கண்மாய் வறண்டது, கால்வாய் வறண்டது. தாயே என் கடலம்மா, நீ வறண்டால் என்னாவோம் என்று எண்ணி பார்க்க மறந்து விட்டோம் தாயே. மன்னிப்பாயா உன் மக்களை, மன்னிப்பாயா? பாரு, அவ வறண்டா என்ன ஆகும்னு யோசிச்சுக்க. உன் மக்களை மன்னிப்பாயா தாயே, என் அம்மா கடலம்மா மன்னிப்பாயா? கரையிலிருந்து பார்த்தால் கண்ணு கெட்டினவரை கண்ணுக்கு வெறும் தண்ணீர் தான் தெரிகிறது அம்மா. ஆனால் உனக்குள் எத்தனை கோடி உயிரினங்கள் இருக்கிறது என்பது எவர் கண்ணுக்கு தெரிகிறது தாயே? எவர் கண்ணுக்கு தெரிகிறது? 100 கோடிக்கு மேலே, 100 கோடிக்கு மேலே உயிரினங்கள் வாழுதுங்கிறான். பார்த்துக்க நீ. ஆனா நமக்கு அது தெரியுதுல வெறுமனே. இது என்ன சொல்றாங்க நபிகள்? ஒரு அருளாளரை போல எல்லா வளங்களையும் அள்ளி தருகிறாய் எங்களுக்கென்று இறைதூதர் நபிகள் நாயகம் சொல்றார். ஒரு அருளாளரை போல கடல் நமக்கு. அதனாலதான் அதுக்கு பேர் என்ன? கருணை கடல்னு பேர். அடுத்து என்ன? கொந்தளிக்கிற அலை. அது இறைமகன் இயேசுவின் ஒற்றை சொல்லுக்கு கட்டுப்பட்டு அது நடந்து செல்ல பாதை கொடுக்குது. நடந்து செல்ல பாதை கொடுத்தவள். பிறகு நம்பிக்கையோடு ஆழ்கடலில் வலையை வீசு என்று தன் அருமை சீடன் சீமோனுக்கு தேவகுமாரன் சொன்னதை கேட்டு கருணை, இங்க பாரு, கணக்கில்லாத மீன்களை அள்ளித்தந்த கருணை கருணை மாதா நம்முடைய கடல் அன்னை.
அன்று அன்று உன்னை கடந்து அமிர்தத்தை எடுத்தான் எங்கள் பரந்தாமன். அன்று கடல் தாயே உன்னை கடந்த அமிர்தத்தை எடுத்தான் எங்கள் பரந்தாமன். இன்று உன் நுரையீரலை குடைந்து இந்த பேராசை பேய்கள் மீத்தேன் ஈத்தேன் எடுத்து கெடுக்கிறார்கள் அம்மா, பார் கெடுக்கிறார்கள். அன்று உன்னை கடந்து சென்று உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று பேரரசை அமைத்தான் எங்கள் பெரும்பாட்டன் அரசேந்திரன். அவன் பேரன், அவன் பேரன் எங்கள் தலைவன் அன்னையே உன் மடியில் நின்று, பிரபாகரன் என்ற பெருமறவன் உன் மடியில் நின்று படை கட்டித்தானே என் மண்ணையும் மக்களையும் மானத்தையும் காத்து நின்றான், காத்து நின்றான். அவன் கடல் படை கண்டு நம்முடைய மண்ணையும் மானத்தையும் மக்களையும் காத்து நின்றான். தாயே, உன் அன்பு பிள்ளைகள் இன்று கரையோரம் நின்று, அவன் பேர பிள்ளைகள், அவன் பிள்ளைகள், உன் மக்கள் கரையோரம் நின்று கலங்கி நிற்கிறோம் தாயே, கலங்கி நிற்கிறோம். வள வேட்டைக்கு வெறிகொண்டு அலையும் இந்த வல்லாதிக்க வல்லூர்களிடம் இருந்து உன்னையும் இந்த மண்ணையும் காக்க கூட்டாண்மை கொள்ளையர்கள், கார்ப்பரேட் முதலாளிகள், கூட்டாண்மை கொள்ளையர்களிடம் இருந்து இந்த நாட்டையும் மக்களையும் என் மண்ணையும் மக்களையும் காக்க வழியில்லையே என்று உன் கரையோரத்தில் கலங்கி நிற்கிறோம் தாயே, வழி இல்லையே என்று கலங்கி தவித்து நிற்கிறோம் தாயே. என் அம்மா, என் அம்மா கடலம்மா, இந்த பிள்ளைகள் செய்த பெரும்பிழையை பொறுப்பாயா? ஒன்றுதான் சொல்ல தோன்றுகிறது என் அம்மா, அன்றைக்கு நீ அந்த ஒற்றை ஒற்றை உயிர், ஒற்றை செல் உயிரான அந்த உயிரை நீ பிரசவிக்கவில்லை, பிறப்பிக்கவில்லை என்றால் உலகத்தில் இத்தனை பிரச்சனைகள் உனக்கு வந்தே இருக்காதே தாயே. அந்த ஒற்றை செல் உயிரினத்தை இந்த தாய் அன்று பிரசவிக்காமல் பிறப்பிக்காமல் இருந்திருந்தால் அவளுக்கு இத்தனை பிரச்சனை வந்திருக்காது. அதனால் என் அம்மா கடலம்மா, உன்னை காக்க, இந்த மண்ணை காக்க உன் பிள்ளைகள் உன்னிடத்தில் வந்து நிற்கிறோம் அம்மா. ஆதி நீயே எங்கள் ஆழி தாயே. கடல் சூழ் உலகு காப்பதே அழகு என்று உன் பிள்ளைகள் உன் கரையில் நின்று கலங்கி நிற்கிறோம் அம்மா. உன்னையும் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு வலிமையை தா, வலிமையை தா. வாழி ஆழி எங்கள் ஆதி தாயே, ஆழி தாயே, வாழ்க நீ, வாழ்க நீ, வாழ்க. கடல் வளம் காப்போம், மீனவர் வாழ் உரிமையை பாதுகாப்போம். மண்ணையும் மக்களையும் மீட்க காக்க 26 தேர்தலிலே களத்திலே 3 மடங்கு வெறியோடு களத்திலே நிற்போம். உறுதியாக வெல்லுவோம். இதை உலகிற்கு சொல்லுவோம். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, வாழ்க நீயே ஆழி தாயே. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.